விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஒரு பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி என்று தமிழ் மக்களுக்கு காந்தியை அடையாளம் காட்டிய ஒரு உத்தம மகாகவி யார் என்றால் அது பாரதி தான் என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
புதுச்சேரி தாகூர் கலைக்கல்லூரி தத்துவத்துறை பேராசிரியர் சம்பத்குமார், வயது ஐம்பத்தி ஆறு. இவர் அதே கல்லூரியில் படித்து அங்கேயே பணிபுரிகிறார். தன்னுடைய மாணவ பருவத்தில் மாணவர்கள் வளர்ச்சி பெற பல்வேறு அமைப்புகளை நடத்தி மாணவர்களை நல்வழிப்படுத்தியவர். வாசகர் வட்டம் என்ற அமைப்பை உருவாக்கி மாணவர்களை வாசிக்கும் பழக்கத்திற்கு ஊக்கப்படுத்தியவர். இந்த அமைப்பின் சார்பில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக காந்தி பிறந்த நாளான அக்டோபர் இரண்டாம் தேதி மாணவர்களுக்கு காந்தியின் சத்திய சோதனை புத்தகத்தை இலவசமாக வழங்கி வாசிப்பு பழக்கத்தையும் காந்திய கொள்கைகளையும் ஊக்கப்படுத்தி வருகிறார். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரையில் உள்ள காந்தி சிலை அருகில் மாணவர்களுக்கு காந்தி தொடர்பான வினாக்களை கேட்டு சத்திய சோதனை புத்தகத்தை இலவசமாக வழங்கினார். நிகழ்ச்சியில் திருக்குறள் பண்பாட்டு ஆய்வு மைய நிறுவனர் குறளரசி, சீதலா தேவி, மூத்த வழக்கறிஞர் Parimalam, All India Book of Records நிறுவனர் வெங்கடேசன், கலைவாணி மற்றும் சட்டக்கல்லூரி மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு படிக்கிற உதடுகள் குறைந்து விட்ட காரணத்தினாலே, நல்லதை பார்க்கின்ற விழிகள் களவாடப்பட்ட காரணத்தினாலே, இதையெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒன்றே ஒன்று மட்டும்தான் அந்த ஒளியை ஏற்படுத்தும் விழிகளுக்கு, ஒன்றே ஒன்று மட்டும்தான் பேசும் உதட்டு உதட்டுக்கு உண்மையை ஏற்படுத்தும். அந்த ஒன்றே ஒன்று காந்தியுடைய சத்திய சோதனை, காந்தி நடந்த சத்திய பாதை. ஆகவே தான் அந்த படிக்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் காந்தியுடைய பிறந்த நாள் வெறும் மாலை பூக்கள் கொண்டு கொண்டாடுகின்ற நிகழ்வாக இல்லாமல் அவருடைய புத்தகமான சத்திய சோதனையை கொடுத்து ஒவ்வொரு வீட்டிலையும் சத்திய புதல்வர்களும் புதல்விகளும் உருவாவதற்கு நாம் ஒன்று கூட வேண்டும், உறுதி ஏற்க வேண்டும். அப்படி என்ற நிலையிலே ஒவ்வொரு ஆண்டும் சத்திய சோதனை நிகழ்வு நாம் தருகின்ற நிகழ்வு நடத்துகிறோம். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, எனக்கு தெரிந்து காந்தியை ஒரு உருவத்திலே ஒரு வேடமாக ஒப்பனையோடு பார்த்தேன் என்றால் என் அருமை நண்பர் வழக்கறிஞர் சத்திய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற அச்சுறுத்தலை தந்தது. எங்களுக்கு வந்தது அடுத்தவர்களுக்கும் வரும் என்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையில் அது காந்திய வழியை நோக்கித்தான் சென்றது. ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் காந்தி மேலே அவ்வளவு ஒரு படுக்காக இல்லாமல் இந்த ஆண்டு நடத்தினோம், கடந்த ஆண்டு நடத்தினோம் அப்படி என்ற நிலையோட நிகழ்வாக இருந்தது. ஏனென்றால் பார்ப்பதற்கு காந்தி, ஆனால் சொல்வதற்கும் காந்தி இருக்கிறது, செயல்படுவதற்கும் காந்தி இருக்கிறது என்பதை இந்த இடம் நிரூபித்தது.
இதில் காந்தி பற்றி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மாணவர்கள் தவறான பதில்களை கூறினர். சரியான பதில்களை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் கூறினர். பின்னர் வாசகர் வட்ட செயலாளர் பேராசிரியர் சம்பத்குமார் மாணவர்கள் அனைவருக்கும் காந்தியின் வரலாறு என்ற புத்தகத்தை இலவசமாக வழங்கி காந்தியின் கொள்கைகளை விளக்கி கூறினார்.
மகாத்மா காந்தி என்று யாரால் அழைக்கப்பட்டார்?
மகாத்மா காந்தின்னு சொல்றோமா இல்லையா? அந்த மகாத்மா என்ற பட்டம் யாரால் தரப்பட்டது? பதில் தெரிந்தவர்கள் மகாத்மா காந்தி தான் சொல்றோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்றோம்ல, இளைய தளபதி சொல்றோம்ல, அது போல அன்றைக்கு இந்திய திருநாட்டில் ஒருவரை மகாத்மா என்று சொன்னோம் இல்லையா? மகாத்மா என்ற பட்டம் யாரால் தரப்பட்டது? பதில் நான் சொல்லிடவா? தாகூர், ரவீந்திரநாத் தாகூர் அவர்களால் தரப்பட்டது. சரி,
புத்தகத்தை பெற்ற மாணவர்கள் புத்தகத்தை படித்து பார்த்து அதன்படி நடப்போம் என தெரிவித்தனர். மாணவரின் வாசிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பேராசிரியர் சம்பத்குமார் காந்தியின் புத்தகத்தை இலவசமாக வழங்குவதை பெற்றோர் பலர் பாராட்டினர்.
அது போகட்டும். மகாத்மா காந்தியை நாம் எப்படி மதிப்போடு அழைக்கிறோம்? தேசப்பிதா, the father of nation, the father of nation, இந்தியாவின் தந்தை, தேச தந்தை மகாத்மா காந்தியடிகள் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த தேச தந்தை என்று முதல் முதலாக உலகத்திற்கு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை அழைத்தவன் யார்? அந்த பெயரிட்டு it's very proud occasion. No, இந்த நாட்டுக்கு ஒரு தந்தை அடையாளம் காட்டப்பட்டது. அதனால் தான் ரூபாய் நோட்டில் கூட அது அச்சடிக்கப்பட்டு பத்திரமாக இருக்கிறது இன்று வரை. யாரு தேசப்பிதா என்று அவரை அழைத்தது? யாரு?
பற்றி அவங்க சொன்ன நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. நான் வந்து பதில் வினாக்கள் அதெல்லாம் கேட்டது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நாங்கள் இன்றைக்கி வந்து இங்கே காந்தியை பற்றி நாங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், எங் தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்கிச்சு. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
Puducherry வாசர் வட்டத்தின் சார்பாக பொதுமக்களிடத்திலும் மகாத்மா காந்தி இடத்திலையும் சத்தியத்தின் அருமை பெருமைகளை எல்லாம் உணர வேண்டும், வாழ்நாள் முழுக்க அதை கடைபிடிக்க வேண்டும், அதற்கு தகுந்த உதாரண புருஷர் மகாத்மா காந்தி என்ற காரணத்தினாலேயும் படிக்கிற ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் ஒவ்வொரு ஆண்டும் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக காந்தியுடைய பிறந்த நாள் அன்று சத்திய சோதனை புத்தகம் வழங்கப்பட்டு வருகிறது. அது வழங்குவதற்கான மிகப்பெரிய அவசிய தேவை இன்றைக்கு இந்த நாடு காந்தியத்தை இதயத்திலையும் தொலை தொலைத்துவிட்டு உதட்டிலும் தொலைத்துவிட்டு ஏதுமற்ற நாடாக இன்றைக்கு வன்முறை பாதையை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய வன்முறையாக இருந்து கொண்டிருப்பது, தீவிரவாதமாக இருந்து கொண்டிருப்பது, அன்பும் சத்தியமும் இல்லாத காரணத்தினாலே மிருகம் போல மனிதன் நடந்து கொண்டிருப்பது பெண்களுக்கு எதிரான தீவிரவாதம். இன்றைக்கு அதை மனம் உணர்ந்த காரணத்தினாலே இது இன்னும் செம்மைப்படுத்த வேண்டும். அதற்கு ஒரே ஒரு மாமருந்து, அதற்கு ஒரே ஒரு இந்த இருளை போக்குகின்ற வெளிச்சம் மகாத்மா காந்தியுடைய சத்திய சோதனையாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லித்தான் நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் காந்தியுடைய பிறந்த நாள் என்று காந்தி சிலைக்கு கீழே இதே கடற்கரையிலே நாங்கள் சத்திய சோதனை புத்தகத்தை இலவசமாக இவர்கள் படித்து வாழ்விலே சத்தியமாய் ஒரு வீட்டை கட்டமைத்து அதன் மூலமாக ஒரு நாட்டை கட்டமைக்க வேண்டும் என்ற பேராவோடு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.